சமூக சொந்தங்களுக்கு வணக்கம். மீண்டும் மற்றொரு காணொளி வாயிலாக சந்தித்திருக்கின்றோம். இந்த காணொளியில் நாங்கள் பார்க்க போகின்ற விடயங்களாக ஈரானுக்கு உதவினால் நடப்பதே வேறு மிரட்டும் நெதன்யாகு, சிரிய இராணுவத்தின் 80% அழித்துவிட்டோம் israel இராணுவம் தகவல், சிரியாவை புதிய நாடுகளாக பிரிக்க அனுமதிக்க மாட்டோம் எர்டோகன், சிரிய அகதிகளை வலுக்கட்டாயமாக திருப்பி அனுப்பக்கூடாது மனித உரிமை கண்காணிப்பகம். இவை பற்றித்தான் இந்த பதிவில் பார்க்க இருக்கின்றோம். வாங்க காணொளிக்குள் போகலாம். தற்போதுள்ள புதிய சிரிய ஆட்சியாளர்கள் ஈரானுக்கு எப்போதாவது உதவி செய்தால் அதற்கு அவர்கள் அதிக விலை கொடுக்க வேண்டி வரும் என்று இஸ்ரேலின் பிரதமர் நெதன்யாகு எச்சரித்துள்ளார். இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு சிரியாவில் புதிய ஆட்சியாளர்களை எச்சரித்துள்ளதோடு நாட்டிலிருந்து தற்போது வெளியேற்றப்பட்ட ஜனாதிபதி பஷர் அல் அசாத்தின் அடிச்சுவடுகளை பின்பற்ற வேண்டாம் என்றும் ஈரான் நாட்டில் மீண்டும் சிரியாவை நிலைநிறுத்த அனுமதிக்க வேண்டாம் எனவும் தெரிவித்துள்ளார். தற்போதுள்ள சிரிய ஆட்சி ஈரானை சிரியாவில் மீண்டும் நிலைநிறுத்த அனுமதித்தாலோ அல்லது ஈரானிய ஆயுதங்கள் மற்றும் வேறு ஏதேனும் ஆயுதங்களை ஹிஸ்புல்லாவுக்கு மாற்ற அனுமதித்தாலோ அல்லது சிரியா எங்கள் மீது தாக்குதல் நடத்தினாலோ நாங்கள் கட்டாயமாக பதிலடி கொடுப்போம் என்றும் அதற்குரிய கடுமையான விலையை செலுத்துவோம் என்றும் நெதன்யாகு மிரட்டியுள்ளார். முந்தைய ஆட்சிக்கு என்ன நடந்ததோ அதுவே இந்த ஆட்சிக்கும் நடக்கும் என்று டெல் அவிவில் இருந்து ஒரு வீடியோ அறிக்கையில் நெதன்யாகு மிரட்டியுள்ளார். இதேவேளை இஸ்ரேலின் விமானப்படை சிரியாவில் தொடங்கிய ஆபரேஷனான அரோ ஆஃப் பாஷன் எனும் கோலனின் இராணுவ நடவடிக்கையின் முக்கிய பகுதியை முடித்துவிட்டதாகவும் அந்த நடவடிக்கையின் போது சிரிய இராணுவத்தின் இராணுவ திறன்களில் 80% அழித்துவிட்டதாகவும் இஸ்ரேலிய இராணுவ வானொலி கூறியுள்ளது. கடந்த ஞாயிற்றுக்கிழமை இரவு நடவடிக்கை தொடங்கியதில் இருந்து இஸ்ரேலிய இராணுவம் போர் விமானங்கள், போர் ஹெலிகாப்டர்கள், தரையிலிருந்து வான் ஏவுகணை பேட்டரிகள், குரூஸ் ஏவுகணைகள், ட்ரோன்கள், ஆயுத கிடங்குகள் மற்றும் வெடிமருந்துகள் தயாரிப்பு தளங்கள் மற்றும் இராணுவ தளங்களை அளித்ததாக இராணுவ வானொலி மேலும் கூறியுள்ளது. அத்துடன் ஈரானுடன் இணைக்கப்பட்ட சிரியாவின் இராணுவ வசதிகள் மற்றும் 15 ஏவுகணை படகுகள் மூழ்கடிக்கப்பட்டன. மேலும் கிழக்கே israel ஆக்கிரமித்துள்ள கோலன் குன்றுகளில் இஸ்ரேலிய தரைப்படை நடவடிக்கை தொடர்கிறது என்று இராணுவ வானொலி தெரிவித்துள்ளது. இதற்கிடையில் சிரியாவை புதிய நாடுகளாக பிரிக்க அனுமதிக்க மாட்டோம் என எர்டோகன் மிரட்டல் விடுத்துள்ளார். turkey ஆதரவு குழுக்கள் சிரியாவை தற்போது பிடித்துள்ளன. முன்னாள் அதிபர் அசாத் ரஷ்யாவுக்கு தப்பிச் சென்றுள்ள இந்த நிலையிலேயே சிரியாவை புதிய நாடுகளாக பிரிக்க அனுமதிக்க மாட்டோம் என எர்டோகன் அறிவித்துள்ளார். உலகெங்கிலும் உள்ள மனிதாபிமான குழுக்கள் சிரியாவில் அல் அசாத் ஆட்சி அகற்றப்பட்டதை வரவேற்றுள்ளன. அதே நேரத்தில் 14 ஆண்டுகால மோதலுக்கு பிறகு சிரியர்கள் தங்கள் வாழ்க்கையை மீண்டும் கட்டியெழுப்ப நிதியுதவியை வழங்கி அதிகரிக்குமாறு நாடுகளுக்கு அழைப்பு விடுத்துள்ளனர். மனிதாபிமான குழுக்களின் கருத்துப்படி தற்போதுள்ள சிரியாவின் புதிய தலைவர்கள் சித்திரவதைகளில் இருந்து தப்பிய மற்றும் பாதிக்கப்பட்டவர்களின் குடும்பங்களுக்கு ஆதரவளிக்க வேண்டும் என்று மனிதாபிமான குழுக்கள் அழைப்பு விடுத்துள்ளன. உலகெங்கிலும் உள்ள சிரியர்கள் அல் அசாத்தின் வீழ்ச்சியை கொண்டாடும் வேளை மனிதாபிமான குழு தனது மகிழ்ச்சியை வெளிப்படுத்தியது. ஆனால் சிரியாவிற்குள் மனிதாபிமான தேவை மகத்தானது என்று கூறியது. மேலும் சர்வதேச நன்கொடையாளர்களை நெகிழ்வான அவசரகால நிதியை திரட்டவும் சிரியா மீதான மனிதாபிமான பதிலை அதிகரிக்கவும் வலியுறுத்தியது. சேவ் the children தெரிவிக்கையில் சிரியாவில் உள்ள ஒவ்வொரு 4 குழந்தைகளில் 3 பேருக்கு அவசர ஆதரவு தேவை என்றும் உடனடி தேவைகளை பூர்த்தி செய்ய அவசர நிதியை அதிகரிக்க வேண்டும் என்றும் கூறியுள்ளது. இஸ்லாமிய நிவாரணம் சரிவை எதிர்கொள்ளும் சிரிய பொது சுகாதார வசதிகளுக்கு ஆதரவை கோரியது. வேர்ல்டு ஹங்கர் ஹெல்ப் எனும் ஒரு ஜேர்மன் உதவிக்குழு சிரியாவில் மனிதாபிமான நிலைமை பேரழிவுகரமானதாகவே உள்ளது என்று கூறியதுடன் அலப்போ மற்றும் வடமேற்கு சிரியாவில் உள்ள பிற பகுதிகளில் உதவிகளை அதிகரிக்க உறுதியளித்துள்ளது. அடுத்து சிரிய அகதிகளை வலுக்கட்டாயமாக திருப்பி அனுப்பக்கூடாது என மனித உரிமை கண்காணிப்பகம் தெரிவித்துள்ளது. அல் அசாத்தின் வீழ்ச்சிக்கு பிறகு எந்தவொரு அரசாங்கமும் சிரிய அகதிகளை தன்னிச்சையாக நாட்டிற்கு திருப்பி அனுப்பவோ திட்டமிடவோ கூடாது என்று HRW தனது அறிக்கையில் கூறியுள்ளது. ஒவ்வொரு குடிமகனுக்கும் தங்கள் சொந்த நாட்டிற்கு பாதுகாப்பாக திரும்ப உரிமை உண்டு. ஆனால் பல சிரிய அகதிகள் செய்வது போல் குறிப்பாக நாட்டின் நிலையற்ற மற்றும் அபாயகரமான நிலைமைகளை கருத்தில் கொண்டு பயத்துடன் இருக்கும் ஒரு அகதியை கூட வலுக்கட்டாயமாக திருப்பி அனுப்புவது நியாயமில்லை என்று தெரிவித்துள்ளது. சிரிய அகதிகளுக்கு புகலிடம் வழங்கப்பட்டுள்ள அனைத்து வழக்குகளையும் மறுபரிசீலனை செய்வதன் மூலம் திரும்புதல் மற்றும் நாடு கடத்தல் திட்டத்தை தயார் செய்வதாக ஆஸ்திரியா கூறியதை அடுத்து இந்த அறிக்கை வந்துள்ளது. அதேபோல் தற்போது நிலைமைகள் மாறிவிட்ட நிலையில் டென்மார்க்கில் உள்ள சிரிய அகதிகள் நாடு திரும்புமாறு டென்மார்க் பிரதமர் மெட் பிரெடரிக்சனும் அழைப்பு விடுத்துள்ளார். மேலும் UK, Greece, Germany, Norway, Italy மற்றும் நெதர்லாந்து உட்பட பல ஐரோப்பிய அரசாங்கங்கள் சிரிய அகதிகளிடமிருந்து புதிய புகலிட விண்ணப்பங்களை பரிசீலிப்பதை நிறுத்துவதாக அறிவித்துள்ளன. எவ்வாறாயினும் சிரியாவில் நிலைமை தெளிவாகும் வரை ஏற்கனவே அகதி அந்தஸ்து வழங்கப்பட்டவர்களை திருப்பி அனுப்புவது குறித்து முடிவெடுப்பதை தாமதப்படுத்துவதாக மேற்கூறப்பட்ட நாடுகள் கூறியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. அடுத்து பலஸ்தீன தூதரகத்தின் பொறுப்பாளர் டாக்டர் அபேத் எல்ராஜெக் யாசர் இந்திய நாடாளுமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டதற்கு வாழ்த்து தெரிவித்து காங்கிரஸ் MP Priyanka Gandhi வத்ராவை சந்தித்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இந்த சந்திப்பின் போது பலஸ்தீன மக்களின் சுதந்திரம் மற்றும் சுதந்திரத்திற்கான அவர்களின் அபிலாஷைகளை அடைவதற்கான போராட்டத்திற்கு திருமதி பிரியங்கா தனது ஆதரவை உறுதிப்படுத்தினார் என்று டாக்டர் அபேட் எல்ராஜெக் யாசர் கூறினார். தொடர்ந்து உக்ரைன் மீதான படையெடுப்புக்கு பிறகு russia 7 லட்சம் வீரர்களை இழந்துள்ளதாக அமெரிக்க பாதுகாப்புத்துறை அமைச்சர் லாய்ட் ஆஸ்டின் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து கலிபோர்னியா மாகாணத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் அவர் பேசியதாவது: கடந்த 2022ஆம் ஆண்டில் உக்ரைன் மீது russia முழுவீச்சில் படையெடுத்தது. அதிலிருந்து இதுவரை சுமார் 7 லட்சம் ரஷ்ய வீரர்கள் இந்த போரில் உயிரிழந்துள்ளனர். போர் தொடங்கிய முதல் ஆண்டிலேயே இரண்டாம் உலகப் போருக்கு பிறகு russia ஈடுபட்ட அனைத்து போர்களின் ஒட்டுமொத்த உயிரிழப்புகளை விட அதிக உயிர் சேதத்தை அது சந்தித்தது. அண்மை மாதங்களில் தினமும் சராசரியாக 1000 வீரர்களை russia இழந்து வருகிறது. இந்த போருக்காக russia 20,000 கோடி டாலர் செலவு செய்துள்ளது என்று தெரிவித்துள்ளது. இத்துடன் இந்த பதிவானது நிறைவு பெறுகிறது. இந்த பதிவு பற்றிய உங்களது கருத்தை கொமெண்ட்ஸ் பக்கத்தில் பதிவிடுங்கள். மற்றொரு போர் நிலவரம் தொடர்பிலான பதிவின் வாயிலாக மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய samugam media YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.